ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா saturday menu தான். அதுக்கு முன்னாடி இது வந்து எங்கள் பாப்பா செஞ்ச மினியேச்சர் க்ளே ஐட்டம்ஸ் பாருங்கள். அவங்க இது ஆம்லேட்டு, அப்புறம் சாக்லேட்டு, ஐஸ்கிரீம் என்னென்ன என்னென்னமோ செஞ்சுருக்கா. ரொம்ப அழகாக இருந்தது. அதான் சரி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு. உங்களால் என்ன ஐடென்டிஃபை பண்ண முடியுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்காங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது கீழே இருக்கிற அந்த ரவுண்டு கார்ட்போர்டு எப்படின்னு எது எதுன்னா அவளோட பர்த்டே வந்துச்சு இல்லைங்களா, அதில் கீழே கேக் கீழே வச்சுருந்த பா இது அட்டை, அதில் தான் மேடம் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, உங்களுக்கு பிடிச்சா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் saturday menu என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதம், அப்புறம் சுண்ட கொண்டக்கடலை இருக்குது இல்லைங்களா, கருப்பு கொண்டக்கடலை, அது புளிக்குழம்பு. மந்த் எண்ட் ஆயிடுச்சுனாவே நாங்கள் வந்து ரொம்ப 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 ஏற்கனவே சிம்பிளான லஞ்சு தான், அதில் ரொம்ப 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 சிம்பிளான லஞ்சு தான் செய்வோம். அப்பளம், அவ்வளோதான் நம்மளோட லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு சொல்லுங்கள்.